வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில தான் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள். இந்த வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா ஒண்ணே ஒன்று தான், தேடல் இருக்கும், ஆசை இருக்கும். இந்த தேடலும் ஆசையும் இல்லாத மனிதர்களை தான் பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய என்ன போல இருக்கிற நபர்கள் கூட ஒரு தேடலும் ஆசையும் கண்டிப்பா இருக்கும். என்ன தேடல் ஆசையில ஒரு வித்தியாசம் இருக்கும். இறைவனுக்காக தேடல் ஆசை இருக்கும், அவ்வளவுதான் வேறுபாடே தவிர இங்க பிறந்த குழந்தையிலிருந்து வளர்ந்து இறப்புக்கு போகக்கூடிய தன்மை வரைக்கும் எல்லோருக்குமே தேடல் ஆசை இருக்கு. இறைவன் சூட்சமமானவன். இறைவன் இங்க எல்லாத்தையுமே எல்லா நேரங்களிலையுமே என்ன கொடுத்தாலுமே ஒரு சூட்சம ரகசியத்தோடு தான் கொடுப்பான். அது நம் வாழ்க்கையில் ஒரு சக்கரம் போல் சுழன்று கொண்டே தான் இருக்கும். மரணத்தை மட்டுமே நோக்கி செல்லும் இந்த உயிரின் பயணத்தில் நமது வாழ்க்கையின் நிழலாய் வரும் விதியின் தாலாட்டு எங்கு தொடங்கி எங்கு முடிகிறதுன்னு யாருக்காவது தெரியுமா? தேடியது ஏதுமில்லை என்பதை உணரும் போது முடிவடைகிறது இல்லையா? இடைப்பட்ட காலத்தில் உறவை தேடி, அன்பை தேடி, அறிவை தேடி அலையும் வாழ்க்கை நிதர்சனமானதா? தேடிய ஏதுமே கிடைப்பதில்லை, ஆனால் தேடுவதையும் விடுவதில்லை. நிரந்தரம், நிர்பந்தம், நிர்பந்தம் தொடர சிக்கிக்கொள்கிறோம். வாழ்வின் மாயப்பிடியில் அலைக்கழிக்கப்படுகிறோம். வாழும்போது இறக்கிறோம், இறந்த பின்னும் வாழ்கிறோம். எதை தேடினோம்? எது கிடைச்சது? தேடியது கிடைச்சதா? விடை தெரியாமலேயே வீழ்ந்து போகிறோம் இல்லையா? வாழ்வின் பொருள் எதுவும் இல்லை. பிறந்தோம், வாழ்ந்தோம், மடிந்தோம் என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை சுழற்சிதான் விதியின் தத்துவம். ஏனைய அனைத்துமே மாயை. தாயின் அன்பு மாயை, மனைவி மக்கள் அத்துணை உறவுகளுமே மாயை. இருப்பதில் இல்லாததையும் இல்லாததில் இருப்பதையும் தேடுகிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம். தேடுதல் எப்போதாவது முற்று பெறுகிறதா, நிறைவேறுகிறதா? அதுதான் இல்லை. நிறைவேறாத பல தேடல்களுடன் பயணிக்கிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம். எதை தேடினோம், ஏன் தேடினோம் தெரியாது. என்ன தேடினாலுமே நிலைக்குமா அப்படின்னாலும் தெரியாது. ஏன்னா இது சாதாரண ஒவ்வொரு மனிதருமே, ஏன் ஒரு சிறு குழந்தை கூட புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைதான். இங்க என்னதான் ஓடுனாலும், என்னதான் தேடினாலும், என்னதான் வாழ்ந்தாலும் கடைசியில எங்க போறோம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். ஆனா அது ஒரு மாயை போல நம்மளுடைய தலைக்குள்ள அதை கொண்டு வரவே கொண்டு வராது. ஏன்னா சுடுகாடு என்னும் ஒரு இடத்த எல்லாரும் பார்க்கத்தான் கொண்டுட்டு போறாங்க இல்லையா? ஆனால் அந்த இடத்துக்குள்ள அந்த ஆன்மா எப்படி வருது, அந்த இடத்துக்குள்ள அந்த வாழ்ந்த உயிர், வாழ்ந்த உடல், வாழ்ந்த உறவுகளை விட்டு எப்படி வருதுங்கிறது எல்லாராலும் பார்க்க முடியுது. அப்படித்தான் கடவுள் நேரடியாகவே வச்சிருக்கான். ஆனா யாராவது அதை உணர முடியுதா? இல்ல. கடைசியில போகக்கூடிய அந்த சுடுகாட்டுக்கு நாம் தேடியதோ, நாம் ஆசைப்பட்டதோ, நாம் வாழ்ந்த வாழ்க்கையோ, நம்மளுடைய உறவுகளோ எதுவுமே எதுவுமே வரப்போறது கிடையாது. அந்த ஒரு நிதர்சனமான உண்மையை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறோம்? யாருமே புரிஞ்சுக்க மாட்டோம். தேடும் போது இருந்தது வேட்கை தேடியது கிடைத்த போது இல்லை இல்லையா? தேடும் போது என்ன இருந்ததோ அது தேடியது கிடைத்த பிறகு அதுக்குரிய ஒரு பெரிய ஒரு நிகழ்வா நம்ம அதை எடுத்துக்க போறது இல்லை, எடுத்துக்கவும் மாட்டோம். அதை விட்டுட்டு இன்னொன்னு தேடுவோம். அதுதானே நடக்கிறது. இப்போதுதான் புரிகிறது, தேடியது எதுவென்று தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று. தேட தூண்டுவது எது? விதி தானே. தேடும் போது தொடங்கும் விதி தேடி முடித்த பிறகு அதற்கு பிறகும் நம்மை விடுவதில்லை. வாழ்வின் பொருள்தான் என்ன? சூன்யம்.
ஒரு சூன்யம். அதை உணரும் போதுதான் நாம் இருக்க போவதில்லையே. இதற்குள் எத்தனை தான் எனது, நான், எனக்கு, என்னுடையது. உண்மையில் எதுவும் நமது என்பது உலகில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு புரியுது? உடல் பெற்றோர் கொடுத்தது, உள்ளம் சமூகம் கொடுத்தது. இதுதான் சரி என்றோ இது சரியில்லை என்றோ ஏதாவது இருக்கா? ஒரு காலத்தில் சரி என்று தோன்றியது மற்றொரு காலத்தில் சரி இல்லை. ஒரு காலத்தில் முக்கியத்துவமாக தெரிவது அது முக்கியத்துவமாக இருப்பது இல்லை. உனக்கு எதிரியாக இருப்பது இன்று உனது எண்ணமும் செயலும் மட்டுமே. உனது எண்ணமும் செயலும் உனது எண்ணமும் செயலும் மாறிடுச்சு அப்படின்னு சொன்னாலே எல்லாமே இந்த வாழ்க்கையில மாறும். என்ன மாறும்? எல்லாத்தினுடைய உண்மைத்தன்மையும் புரியும். வந்தது இடையிலேயே போகிறது.
இடையில் இல்லையா?
எதையும் ஈட்டுவதில்லை, எதையும் இழப்பதும் இல்லை. இது புரிகிறதில்லை. புரிந்தாலும் ஏற்றுக்கொள்ள போறதில்லை. புரியும் போது நான் இருக்க போவதும் இல்லை. உண்மையில் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதுதான் வாழ்க்கை. தேடும் போது கிடைப்பதில்லை, கிடைக்கும் போது தேவை எதுவும் இல்லாமல் போகுது. விதி என்று ஏதும் இல்லை. நாம் தேடியதுதான் விதி. நம் எண்ணங்களே நமது விதி. மனது சொல்வதை கேட்பதுதான் விதி. அதனால் வரும் சங்கடங்களில் தவிப்பதுதான் விதி. விதிமீறல் என்பது மனதிற்கு இல்லை. எண்ணங்களின் மாய வலையில் சிக்கி வழி தெரியாமல் விழி பிதுங்குவதுதான் விதி. தொடக்கமும் முடிவும் விதி. உலகத்தை உணரும் போது தொடங்கிய விதி கல்லறையில் அடங்கும் போது நிறைவு பெறுகிறது. ஆக இந்த வாழ்க்கையில கடைசியில போகக்கூடிய அந்த கல்லறை தான் உறுதி, உண்மை, விதி. இப்படி எல்லாருக்கும் எல்லாமும் புரிந்தும் கூட புரியாத மாய வலையில மாட்டிக்கொண்டு அன்றாடம் எத்தனை தான் இந்த தேடல் ஆசலையில ஏமாற்றங்கள், பிரிவுகள், எத்தனை சஞ்சலங்கள், எல்லாமுமே ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில தான் அடங்கி இருக்கு இறைவனினுடைய சூட்சமும். இது நிறைய பேருக்கு புரியாமல் நம்மளுடைய வாழ்க்கையில பல இழப்புகளை, இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் சங்கடங்களையும் அனுபவிச்சு தான் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் தேடலும் ஆசையும் தான். இந்த தேடலும் ஆசையும் இருக்கக்கூடிய ஒரு சூட்சம உண்மையை இறைவன் மறைத்திருக்கிறார். அந்த மறைத்திருக்கும் உண்மை மாய வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வாழ்க்கைய இன்பமா, சந்தோஷமா, ஆனந்தமா, கொண்டாட்டமா இறைவனினுடைய பாதம் கைப்பற்றி சிறப்பாக வாழலாம் என்ற நல்ல ஆசீர்வாதத்தோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.